Thiruvarur மாவட்டம் விளமல் வடக்கு தெரு பகுதியைச் சேர்ந்த முருகேசன் என்பவர் விளமல் அருகில் உள்ள பொதிகை நகரில் தனது மனைவி சாந்தி பெயரில் உள்ள இடத்தில் வீடு கட்டுவதற்காக கட்டிட ஒப்பந்தக்காரரான மடப்புரம் பகுதியைச் சேர்ந்த குருமூர்த்தி என்பவர் 1552022 அன்று ஒரு சதுர அடிக்கு 2950 வீதம் தரைத்தளம் 1050 சதுர அடி மற்றும் முதல் தளம் 670 சதுர அடி ஆக மொத்தம் 1720 சதுர அடிக்கு 50,74,000 ரூபாய் என்று ஒப்பந்தம் போடப்பட்டது. இதனையடுத்து முதல் தவணையாக 5 லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு வீடு கட்டுவதற்கான வேலையை குருமூர்த்தி தொடங்கியுள்ளார். மேலும் இதேபோன்று 11 தவணையாக 22 லட்சம் ரூபாயை முருகையன் குருமூர்த்திக்கு வழங்கி உள்ளார். இருப்பினும் குருமூர்த்தி வீடு கட்டும் பணியை பாதியிலேயே நிறுத்தி உள்ளார். இது குறித்து பலமுறை கேட்டும் உரிய பதில் அளிக்காமலும் பணியை தொடராமலும் இருந்து வந்துள்ளார். இதனால் மன உளைச்சல் அடைந்த முருகையன் இதுகுறித்து திருவாரூர் மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் கடந்த வருடம் வழக்கு தொடர்ந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கிய நுகர்வோர் குறைதீர் ஆணைய தலைவர் மோகன்தாஸ் மற்றும் உறுப்பினர் பாலு அடங்கிய அமர்வு குருமூர்த்தி கட்டுமானத்துக்கு அதிகமாக பெற்ற 9,50,000 ரூபாயை கட்டுமான பணியை நிறுத்திய நாள் முதல் 9% ஆண்டு வட்டியுடன் திருப்பி வழங்க வேண்டும் என்றும், பணத்திற்குரிய பணியை செய்யாமலும் வேலையை தொடர்ந்து செய்யாமலும் கட்டுமானத்தை பாதியில் நிறுத்தி புகார்தாருக்கு ஏற்படுத்திய மன உளைச்சல், அவமானம், பொருள் இழப்பு, கட்டுமான பொருட்களின் விலை உயர்வு காரணமாக ஏற்படும் இழப்பு ஆகியவற்றிற்கு இழப்பீடாக 2 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்றும், வழக்கு செலவு தொகையாக 25,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் அதிரடி தீர்ப்பளித்து உத்தரவிட்டுள்ளது.